பாசங்கள் திட்ட போற மொத்தத்தையும் பித்து ஏத்துட்டீங்க.
ஐயா ஏ அப்பா என்ன முடியலப்பா
எப்பாடி இவ்வளோ முடி இருக்கு முடியலன்றீங்க.
டேய் எரும மாடுங்களே, எரும மாடுங்களே, என்னடா என்னடா பண்றீங்க செவுத்துல?
இது செவுர் பத்திரமா இருக்கான்னு டெஸ்ட் பண்றேன். இந்த பாருங்க, இது முட்டு கொடுத்து வச்சிருக்கேன்.
நீங்க பண்றதை பார்த்தா அப்படியெல்லாம் தெரியலையே.
சார். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். என்ன சார் சொல்லுங்க சார்.
இல்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க என்ன பண்ணிட்டு இருந்தோமா
ஆ ஏய் ஏய் உங்களுக்கு உங்களுக்கு என்னாச்சு?
சார்?
ஏன் இப்படி இருக்கீங்க?
சொல்லு சொல்லிடலாமா
சொல்லு சார்.
உண்மை உண்மையை தான் சொல்லணும்.
சார்? இது எக்ஸசைஸ் சார்.
எக்ஸ்
மார்னிங் இப்படி பண்ண உடம்பேறும்.
சார் உண்மையை சொல்லிடுறேன் சார்.
ஆ
என்னன்னு தெரியல, இவர் சொரிஞ்சோட சொன்னார் சார்.
ஆ
சொரிஞ்சேன், அந்த சொறி எனக்கு வந்துச்சு சார். இங்க பாருங்க, சொரிஞ்சிட்டே இருக்கிறதா இருக்கு. ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சார்.
நீங்க மாத்தி மாத்தி சொரிஞ்சதுக்கு டாக்டரை போய் பார்க்கலாம்.
Doctor
doctor doctor போவான், நான் துட்டு பிடிப்பான்.
doctor doctor வேண்டாம், நம்ம இப்படியே சொரிஞ்சுப்போம்.
நீங்க இப்படியே சொரிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இப்படியே தான் சொரியணும்.
நம்ம நல்லா இருக்கு.
சரி, எந்த டாக்டர் இங்க இருக்காங்க பக்கத்துல?
இங்க பக்கத்துல செரியன் ஒரு டாக்டர் இருக்கிறாரு.
ஆ என்னது சொரியனா?
சொரியன், அவரும் சொரியனா?
அவரும் சொரியர்.
ஐயோ
ஐயோ சொரிய வேணாம், நம்மளே நம்மளே சொரிஞ்சுக்கலாம்.
இல்ல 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 சொரி செரியன் செரியன் செரியன்
இது சரி.
சரி.
அந்த டாக்டரு சொறி எக்ஸ்பர்ட்.
ஆ சொரியறதுல எக்ஸ்பிரஸ்டா?
ஓ ஓ
ஆ
ஆஹா, சொறி சரி பண்றதுல எக்ஸ்பர்ட்.
சூரிய அப்படியா சார்?
அப்படியா?
அந்த டாக்டரை கூட்டு போங்க ப்ளீஸ்.
சரி, thank you. ஆ ஆ
ஆ தொடலாம் தொடாதீங்கப்பா, அப்புறம் எனக்கு வந்துட போகுது.
ஆ சரி சரி சரி,
ரொம்ப உஷாராகிறாரு.
நம்ம போலாம் போலாம்
வழி கட்டு.
கொஞ்சம் அங்கிள் கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் சொரிஞ்சு விட்றீங்களா?
டாக்டர் கிட்ட போலாம் வா.
டாக்டர் சொரிவாரா?
ஆ சரி, வாடா வாடா வாடா.
ஓகே ஓகே, போலாம் போலாம் போலாம்.
டாக்டர் சொதியன் ஆ செதியன் வருக, வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்கவா? ஏன் பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆனானா இல்லையானே தெரியலையே, அவங்ககிட்ட கூட்டணும்.
எப்பா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வைத்தியமே பார்க்காத நம்ம ஆ மாற்றி மாற்றி சொல்கிறேன், நல்லா வைத்தியம் பார்ப்பாது.
டேய் டேய் டாக்டர் செரியன் இருக்காரா? ஆ சொரியன், ஆ சாரி சாரி செரியன்.
சொதியன் இல்லைப்பா, செதியன், டாக்டர் செதியன்.
சரி, அவர் வந்து இவங்க ரெண்டு பேரையும் அவர் ரெண்டு கூட்டின்னு போங்கப்பா.
என்னப்பா ஆச்சு?
நீங்கள் தான் டாக்டரா?
எங்க நான் டாக்டர் இல்லை,
நீங்க தான் டாக்டரா?
டேய் போடா, போய் டாக்டர்
சொதியன் தான் டாக்டர்.
அந்த ஓ அந்த டாக்டரா
கூப்பிட்றா.
ஆமா ஆமா,
அவரு?
இவன் இவன் நம்ம டாக்டர் மாதிரி பேசுனுங்கிறான்.
ஓ சரி, வாங்க வாங்க டாக்டர்.
நான் டாக்டருக்கு அசிஸ்டன்ட்.
டாக்டர் தான். ஆ அசிஸ்டண்ட் தானே?
சரிங்க, போய் எங்க இருக்காரு அவரு?
டாக்டர் பிஸியா சொதிஞ்சுன்னு இருக்க, சொதியில
சாரி,
ஏய்
சொதியில சொதிக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறாரு.
இது பாரு அங்கிள் சொன்ன
சரி சரி வாங்க வாங்க டாக்டர்.
வாங்க வாங்க, அப்படி போங்க, லைன்ல லைன்ல வாங்க.
ஓ இப்படியா?
டாக்டர் டென்ஷன் ஆயிடுவாரு.
Doctor doctor Suriyan,
doctor patient
doctor
doctor Suriyan.
வந்திருக்காங்க டாக்டர்.
டேய் இவரு செவிடு, செவிடு டாக்டர் செவிடுடா, காது கேட்க மாட்டேறா.
செவிடா? குட் மார்னிங்கா?
ஓ சரி, என்ன டேய் நம்ம மாத்திக்கிது.
நான் தான் டாக்டரா? எனக்கு எனக்கு குட் மார்னிங் சொல்லுங்க.
இல்ல இல்ல, நம்ம சூர்யா ஹாஸ்பிட்டல் வந்த மாதிரி இல்லை, இவன் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த மாதிரி இருக்கு.
பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கு. நான் போயிடலாமா? அந்த தெரு மனையில் உட்காந்து சொரிஞ்சிக்கலாம்.
தம்பி தம்பி, நீங்க கேட்டு வந்த சொரி சே Cherian செரியன் சொரியன் இல்லையா?
சார் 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 sir Suriyan sir, Suriyan தான் சார். சூரியன் டாக்டர் நாங்க சார். ஆ சரி சார், சூரியன்
சொரியன் சொரியன்.
ஏய் கொரியன்
சூரியன்.
சார் சார்
கொரியனா?
கொரியர் இல்லை, கொரியன்.
இல்ல செழியன் டாக்டர் செழியன்
இல்லை, யாருக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குது?
டாக்டர்
செழியன் சார் டாக்டர்
உனக்கு தான் பிரச்சனை அதிகமாக இருக்குதா?
டாக்டர் எனக்கு ரொம்ப பிரச்சனை டாக்டர்.
ம், ரொம்ப பிரச்சனையா?
ஆமாம் டாக்டர்.
இவனுக்கு தான் டாக்டர்.
சொல்லுங்க, உனக்கு என்ன பிரச்சனை?
இது அக்கில் ரெண்டு பக்கம் கீஞ்சு போயிருது டாக்டர். சொரிஞ்சு சொரிஞ்சு கீஞ்சிச்சு டாக்டர்.
சார் டாக்டர் நான் சொல்றேன் டாக்டர், பஸ்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல நின்னா டாக்டர், நானும் பஸ் ஏற வந்தேன்.
தம்பி தம்பி நீ கா ஓகே சரி
சொரிஞ்சு விடுங்கண்ணா. அவனை சொரிஞ்ச எனக்கு சொரிய வந்துருச்சு டாக்டர்.
டாக்டர் அப்படி சொரியும் போது ரெண்டு பட்டன் அறுத்துட்டாங்க டாக்டர் இருந்தாலும்.
சொல்லுங்க. சொரியும் போது பட்டன் அறுத்துட்டீங்களா?
டேய் உன்னால தானே நான்
Sir uncle uncle sorry uncle.
சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கிட்ட வாங்க,
கிட்ட வந்தால் நீங்கள் துட்டு பார்ப்பீங்க இருக்குதா இல்லையான்னு. வச்சிருக்கேன், ஜிபே பண்ணுறேன் டாக்டர். டாக்டர் அப்படியே கொஞ்சம் லைட்டாக சொரிஞ்சு விடுங்க.
டாக்டர் இவனுக்கு
உனக்கு சொரிஞ்சு விட சொல்கிறேன்.
கொஞ்ச நேரம் இருங்க.
இவனுக்கு ஃபீவர் இல்லை டாக்டர்.
ஃபீவர் இல்லையா?
என்னடா இவரு சொரிக்கு ஃபீவர் அதான்டா செக் பண்றாராடா.
சொரி டாக்டர் இல்லையா போய் இவரு?
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் டாக்டர் நான் டாக்டர்.
சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓ இல்ல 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 சொரியில டெம்பரேச்சர் ஏறி இருக்குன்னு சொல்ல வராரு.
அவர் பச்சுக்கிறார். ஆ ஓகே ஓகே.
ஆ சரிங்க
சரி, உங்களுக்கு வந்து சொரியாசிஸ் வந்துருக்குது, அதனால் சொரியாசிஸ்
ஆ ஆ ஆ எந்த சிஸ்ஸு? அவங்க வேணாம், அவங்க வர வேணாம்னு சொல்லுங்க.
இல்லை, அவங்க ஆல்ரெடி வந்துட்டாங்க உனக்கு.
அரிக்குது டாக்டர்.
அதுதான் அதான். சரி, இப்போ என்ன பண்ணுங்க, இதை இது வந்து டாபர் ரெட் பேஸ்ட் இல்லை, இது வந்து க்ரீமு.
டாக்டர் ப்ளீஸ் டாக்டர். ஓ
டாக்டர் ஐஸ்கிரீம்.
ஏய், சாப்பிட்ற க்ரீம் இல்லைடா.
ஆ
ஆ டாக்டர் என்ன பண்ணும் டாக்டர்?
உட்காரு உட்காரு உட்காரு. அது எங்கே சொரியுதோ, எங்கே நமிச்சல் எடுக்குதோ.
அது அது சொரியுமா நம்மள? நீங்க தானே டாக்டர் சொன்னீங்க.
இல்லை, இப்போதான் சொன்னேன், இது பை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் இல்லை, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
ஓ நம்ம சரி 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 டாக்டர்.
தம்பி, எங்கே நமிச்சல் அதிகமாக இருக்குதோ அதில் இதை இது இப்படிலாம் பேசுனீங்கன்னா மிளகா போட்டு
ஆ ஆ ஆ சரிங்க.
டேய் போடா ஃபர்ஸ்ட் நான் போட்டுக்கிறேன்டா.
கொடுத்துருந்துவேன். சரி, ஒழுங்காக அப்ளை பண்ணுங்க.
சரி doctor.
Okay doctor, thank you doctor.
சரியா சரியாயிட்டதுக்கப்புறம் திரும்ப.
Doctor thank you. வாழ்த்துக்கள்
டாக்டர்
சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், போயிட்டு வாங்க.
ஃபீஸ் டாக்டர்
ஃபீஸுங்களா? என் கம்பவுண்டர் கிட்ட கொடுத்துட்டு போங்க. டேய் மாடசாமி, அந்த ஆள்கிட்ட ஒரு ஐநூறுரூவா வாங்கிக்க.
கம்பவுண்டர்
டேய் டேய்
அவனுக்கு சேர்த்து ஒரு அறநூறுவா வாங்கிக்க. ரொம்ப பேசுறதுனால அவனுக்கு ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா வாங்கிக்க.
தம்பியா
எனக்கு அந்த க்ரீமும் வேணாம் ஒன்று வேணாம், ஆறுநூறுபா கேட்குறான்.
ஐநூறுரூவா போற
இது பேர் அது அது பார்த்தா என்ன தெரில, அது டாபர் ரெட் டூத் பேஸ்ட் அது.
வா டாக்டர். டேய் டேய் இது தான்டா டாக்டர் அப்ளை பண்ண சொன்னாரு.
டே போடா அங்கிள்னு கூட பார்க்க மாட்டேன், மைக்கை தச்சிருவேன். அது டாபர் ரெட் டூத் பேஸ்ட் அது, அதெல்லாம் சொறி போவாது.
டேய் இது தான்டா போடணும் சொன்ன கேளுடா, நான் போடுறேன்டா.
இது பாரு இது பாரு வேணாம். ஏன் இவன் இவன் சும்மா சொன்ன அவன் அப்படியே சொஞ்சின்னு தான் வரப்போகிறான். சே ஆமாம். ஐயோ எப்பா.
டேய் டேய் என்னடா இன்னும் தேய்ச்சிட்டு கிடக்குற?
ஏய் அங்கிள் நீங்களா?
என்ன? ஆமா.
சரியா போச்சா?
டேய் எனக்கு சரியாயிடுச்சுடா.
எப்படி?
இதை அப்ளை பண்ணேன். அவர் என்ன சொன்னார், நம்மள வந்து அப்ளை போட, ஓ அப்ளை சரி அப்ளை போட சொன்னார்ல, அதான் அப்ளை பண்ணியிருக்கேன்.
ஆமா, ஆனா அது கிரீம் மாதிரியே இல்லை, அது
டேய் இதை அப்ளை பண்ணா சரியாயிரும் நிஜமாதான்.
சரியாயிருச்சா? ஐயோ என் வாழ்க்கையில
டேய் டாக்டர் வர்றாரு பாருடா, டாக்டர் வர்றாரா, டாக்டர் வர்றாரா. டேய் டாக்டர்
டாக்டர் வராரா?
டாக்டர் வாழ்க.
ஆ அதுக்கு தானே
வைத்தியங்களை சொதியை தீர்ப்பார் நம் டாக்டர் வாழ்க. ஐநூறு ரூபாய் குத்தாது புகழணும்.
காசு
எல்லாம் கை தட்டுங்கப்பா, டாக்டர் வந்திருக்காரு.
டே டாக்டர்
டாக்டர்
காசு கொடுத்துருக்க என்னை பற்றி புகழ்றதுக்கு ரெண்டு நிமிஷம் புகழ்ந்துக்கிட்டா.
டாக்டர் நீங்க
டாக்டர் டாக்டர் எனக்கு அரிப்பு போவே இல்லை டாக்டர்.
ஆ சொல்லுப்பா. ஆ
டாக்டர் நீங்க நீங்க சொன்னீங்க இதை போடு, இது இதை போடு.
சொல்லுங்க. பேஷண்ட் யாரோ உட்காருங்க ஃபஸ்ட்டு.
ஆ?
பேஷண்ட் யாரோ ஃபஸ்ட்டு உட்காருங்க சார்.
ரெண்டு பேருமே பேஷண்ட் தான்
டேய் நீ தான்டா உட்காரணும்.
ஆ சொல்லுங்க.
நீங்க சொன்ன மாதிரி ஆ போட்ட டாக்டர். அப்ளை பண்ண சொன்னீங்களே, அப்ளை பண்ண சரி அப்ளை பண்ணிட்டேன்.
சரிங்க, ஓகே.
அப்ளை பண்ணதில் எனக்கு சுகமாயிடுச்சு டாக்டர். இப்போ சொரியெல்லாம் இல்லை டாக்டர், நல்லா இருக்கேன் டாக்டர், நல்லா இருக்கேன் டாக்டர்.
இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? நல்லா இருக்கீங்களா? இந்த செவுத்துல மாடு போய் மேற மாதிரி அது மாதிரி பண்ணுறது இல்லை, போகிற வரணும் கூப்பிட்டு சொல்லி சொல்கிறது அதெல்லாம் ஓகே, சரியாயிடுச்சு.
இல்லை டாக்டர், இல்லை டாக்டர், இல்லை டாக்டர், இல்லை டாக்டர். ஆனால் இவன் சொரிஞ்சிட்டே இருக்கான் டாக்டர்.
டாக்டர்.
திரும்ப உங்களுக்கு அதே பிரச்சனை இருக்கா?
என்ன விஷயம்னு கேளுங்க.
டாக்டர் அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க அந்த க்ரீம் பார்த்தா எனக்கு க்ரீம் மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லி அது சொரிஞ்சிட்டு
ம் சரி. அப்படியா? டேய் தள்ளி உட்கார்றா, உன்னை பார்த்து எனக்கும் சொரிகிற மாதிரி வருது.
டாக்டர் அதை நான் என் லைஃப்பில் அப்ளை பண்ணவே இல்லை டாக்டர். அதனால் அந்த சொறி என்னை விட்டு போவே இல்லை டாக்டர்.
தம்பி, நான் உனக்கு ஏற்கனவே உனக்கு சொன்னேன், இதை ஒழுங்காக நீங்கள் சரியாக அந்த நமைச்சல் அதிகமாக இருக்கிற இடத்துல நீங்கள் இதை யூஸ் பண்ணீங்கன்னா சரியாயிடுன்னு சொல்லியிருக்கேன். அவர் அதை கரெக்டாக ப்ரோ சொன்னதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அவருடைய லைஃப் அவர் சேவ் பண்ணிக்கிட்டாரு. நீங்கள் இன்னும் திரும்ப இருக்கிற நிலைமையோட ரொம்ப பாவமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கிறீங்க. இனிமேலாச்சும் நான் திரும்ப ஒன்று சொல்கிறேன், இதை நீங்கள் எங்கே ரொம்ப அதிகமாக நமைச்சல் இருக்கோ அந்த இடத்துல இதை பயன்படுத்துங்க.
தயவு செஞ்சு கொடுங்க டாக்டர். ரொம்ப நன்றி டாக்டர்.
இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு முறை சொல்லும் பொழுது நீங்கள் அந்த தப்பை சரி செய்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ முயற்சி எடுக்கணுமோ அந்த முயற்சி நீங்கள் எடுக்கணும். திரும்ப இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க, சரி பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள்.
சரிங்க டாக்டர், ரொம்ப நன்றி டாக்டர். நான் கம்பவுண்டர்கிட்ட பீஸ் கொடுத்துறேன் டாக்டர்.
கெஞ்சி கேட்டல, அதுக்கு ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போவோம்.
Okay doctor, okay doctor.
Thank you doctor.